வீட்டு வேலை ஒரு பக்கம், இது கூட கடை வேலை, அதுக்கப்புறம் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிற இந்த சேக்கா ஃபேஸ் பேக் இதெல்லாமே மொத்தமாக வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீட்டை வந்து முறையாக வந்து மெயின்டைன் பண்ணியே ரொம்ப நாள் ஆகிடுச்சு. கிச்சன் ஒரே கசகசன்னு அழுக்கு படிச்சு போய் இருந்துச்சு. அன்றைக்கி தான் இதை சுத்தமாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே டீப் க்ளீன் பண்ணேன். சின்ன வயசுலாம் இருக்கும்போது எதுவுமே தெரியாது, கவலையே தெரியாத ஜாலியாக நம்ம பாட்டு ஏதோ ஒரு வேலையை செஞ்சோமா, சாப்பிட்டோமா, குளித்தோமா, ஸ்கூலுக்கு போனோமா, அப்படியே மறுபடியும் ரொட்டீனாக அப்படியே போயிட்டுருக்கும். ஆனால் அப்பயும் வீட்டு வேலைலாம் செய்வோம். அது பெருசாக தெரிஞ்சுக்காது, நமக்கு பெரிய சுமையாலாம் தெரியாது. இப்போ வந்து அது என்னமோ கஷ்டமாக தெரியுது. நமக்கான ஒரு ரிலாக்ஸ் டைமே கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் ஆகுது. ஆனால் மொபைல்லாம் யூஸ் பண்ணுறோம் தான், இருந்தாலும் அதையும் தாண்டி நமக்கு ஒரு me time இல்லையே அப்படின்ற மாதிரி தோணுது எனக்கு. ஒரு கிளாஸ் டீ குடிக்கிறதுக்கு நான் வந்து இந்த வேலையை முடிச்சுட்டு குடிக்கலாம், அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் குடிக்கலாம், அப்புறம் குடிக்கலாம்னு இப்படியே இழுத்துகிட்டே போயிடுவேன். அன்றைக்கி சேக்கா தான் ஹேர் பேக் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். தலையில் அதுக்கு முன்னாடி விளக்கெண்ணெய் தான் அப்ளை பண்ணியிருந்தேன். ஆயில் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ஹேருக்கு அவ்வளோ நல்லதுங்க. நீங்கள் வந்து ரெகுலராக ஆயில் அப்ளை பண்ணி குளிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஸ்கின் கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். எனக்கு அப்படி தான் மாறுச்சு. நம்மளோட ஹேர் பேக் போட்டு நல்லா வாஷ் பண்ணதில் சூப்பரான ரிசல்ட் இருக்குது. ஹேர் பேக் எப்போவுமே ஒரு 10 நிமிஷமாவது தலையில் அப்ளை பண்ணியிருந்து அப்புறம் குளிங்க, உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்கும். தலையில் ஒரு பிசுக்கு கூட இல்லை. இதுக்கே விளக்கெண்ணெய் தான் போட்டு குளிச்சிருந்தேன். சூப்பரான ரிசல்ட் இருக்குது. ஹேர் ரொம்ப ஷைனிங்காக இருக்கிறத நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.